குடும்ப தலைவி, தலைவன், பிள்ளைகள், உறவினர் என ஒவ்வொரு உறவு முறைக்கும் ஒரு ஒப்பாரி பாடல் தனித்தனியே பாடப்படுகிறது. பாடகர்கள் குழுவாகவும் தனியாகவும் பாடுவார்கள். தோல் கருவிகளான பறை, சட்டி மேளம், கட்டை மேளம் என ஒவ்வொரு நிலப்பரப்புக்கும் தோல் கருவிகளின் பெயர்கள் மற்றும் தாள வகைகள் வேறுபடும். இசைக்குழுவினர் பாடல் வரிகளுக்கு ஏற்றாற்போல் நிறுத்தியும் நீட்டியும் நடனமாடியும் வாசிப்பார்கள். ஒப்பாரி ஒரு போராட்ட வடிவமாகவும் எதிர்ப்பு குரலாகவும் உள்ளது. தஞ்சை வெண்மணி போராட்டத்தில் பெண்கள் ஒன்று கூடி தங்கள் உரிமை குரலை ஒப்பாரியாக வைப்பதைக் கண்டு நிலச்சி வாழ்ந்தார்கள். அஞ்சி ஓடிய வரலாறும் உண்டு. பொதுவெளியில் பறை இசையை கேட்கும்போது எப்படிப்பட்ட மனிதருக்கும் நடனமாடத் தோன்றுவதும், கவலைகளை மறந்து கொண்டாட்டமாக ஒரு துயருற்ற இடத்தை மாற்றுவதும் தோல் கருவிகளின் பெருமைமிகு அம்சங்களாகும். ஒப்பாரிக்கலை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டிய நிகழ்த்துக்கலையாகும். காலப்போக்கில் ஒப்பாரியை தொடர்ந்து தாலாட்டு, தெம்மாங்கு, காதல் பாட்டு, நையாண்டி பாட்டு, சித்துப்பாட்டு, கும்மிப்பாட்டு, கதைப்பாட்டு, வண்டிக்காரன் பாட்டு, தொழிற்பாட்டு, சடங்கு பாட்டு, சாமி பாட்டு என எத்தனையோ வடிவங்கள் பெற்று பரிணமித்தாலும் தாய் வழி சமூகம் கதை சொல்ல கையாண்ட தமிழிசையின் தொடக்கமே நிகழ்த்து கலையான ஒப்பாரி என்பதை எவரும் மறுக்கவியலாது. மிக எளிய மொழிநடையில் வாழ்வியல் தத்துவங்களை பாமர மக்களிடையே கொண்டு செல்லும் ஒப்பாரி இம்மண்ணின் வரலாற்றில் பதிவேற்றம் பெறாத உழைக்கும் மக்களின் கலை வடிவம். அதனை கருத்தில் கொண்டே நீலம் பண்பாட்டு மையம் தி கேஸ்ட்லெஸ் கலெக்டிவ் வழங்கும் ஒரு ஒப்பாரி ஷோ ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் சென்னை, திருவள்ளூர், வேலூர், திருவண்ணாமலை ஆகிய நான்கு மாவட்டங்களில் உள்ள ஒப்பாரி கலைஞர்கள் பங்கு பெறுகிறார்கள். அவர்களின் பெயர்கள் முதலாவதாக முத்து, அதன் பின் ஜே பி வீரமணி, சேரிக்குயில் சேட்டு, பாக்கியம், முத்தம்மாள் மற்றும் ஜே கே மற்றும் தற்போது நாம் பார்த்த வடசென்னை யூத் விங்ஸ் கலைக்குழுவினர் ஆவர். மேலும் நீலம் பண்பாட்டு மையத்தின் சார்பில் தனி இசை கலைஞர்களுக்கான ரூட்ஸ் டூ மேடையாக இது அமைந்துள்ளது. மனித மாண்பை மீட்கும் நமது பயணத்தின் மிக முக்கிய நகர்வு மறைக்கப்பட்ட நமது கலை வடிவங்களை அரங்கேற்றுவதும் அரசியல் படுத்துவதுமாகும். சமத்துவத்திற்கான கேள்விகளை, தேவைகளை ஆண்டாண்டு காலமாய் சுமந்து வரும் ஒப்பாரி பாடல்களை கவனித்து கேட்போம், கலைஞர்களை ஊக்கப்படுத்துவோம், மனித மாண்பை மீட்டெடுப்போம். ஜெய்பீம்.
என் அன்பார்ந்த பெரியோர்களே, உங்களுக்கு அநேக நமஸ்காரம் பண்ணுகின்றேன். செங்கல்பட்டு ஜில்லா திருவள்ளூர் தாலுக்காவில் சேர்ந்த ஊத்துக்கோட்டை வட்டத்தில் சேர்ந்த பெரியபாளையம் அடுத்த தொண்ணூத்தி ஆறாவது நம்பர் அழகியவாக்கம் குப்பன் குமாரன் முத்துன் என் பேர்.
நான் சில நேரத்தில் விளையாட்டாக யாராகிலும் செத்தா பாட்டு பாடுவேன், மேலக்கார கூட. அது பாடிக்கின்னு இருந்து ஒரு பத்து வருஷம் பொறுத்து ரஞ்சித் குமார் என்பவர் படம் நடித்தார். அந்த படத்தில் ரஞ்சித் குமார் என்னை எடுத்து போய் இந்த ஒப்பேரி பாட்டில் பாட வைத்தார். அதிலிருந்து இந்த பத்து வருஷமாக அவரை பேரை சொல்லி அந்த ஒப்பேரி பாடலை பாடிக்கொண்டு அவரை நினைவாக இந்த மேடையிலே நான் பாடப்போகின்றேன். உங்களுக்கு எல்லோருக்கும் வணக்கம். மனைவி புருஷன், புருஷன் செத்து விட்டார். இப்போ அவருடைய மனைவி அவருக்காக அந்த அம்மா அழப்போகுது. அதைத்தான் இப்போ நான் உங்களுக்கு விளம்பரமாக பாடி காட்டப் போகின்றேன். ஓய ராஜாவ ராஜாவ ராஜாவ, ஓய ஆசை உள்ள ராஜாவ, ஓய ராஜாவ ராஜாவ, ஓய அன்பு உள்ள ராஜாவ, என்ன அஞ்சு வயசுல ஓ என்ன மாலையிட்ட ராஜா, என்ன நீ ஒரு வார்த்தை ராஜா சொல்லலையே. நீங்க அப்படியே கொண்ட ராஜாவே நான் எப்படி நீ பெற்ற ரெண்டு பிள்ளைகளையே ராஜாவே ராஜாவே என் காலில நீ கட்டி விட்டு போற ராஜா. நீ பெற்ற ரெண்டு பிள்ளைகளையா ஓய ராஜா என் காலில கட்டி விட்டு போய் ஐயா. உனக்கு நான் வான ஒரு நாள் மாதிலா ஓய மனகார ராஜா, என்ன நீ ஒரு வார்த்தை சொல்லலையா. நீ சொன்னதற்கு ஐவனா.
நீ காடு கையிலே வயசு ஓ அன்பான ராஜா, என் தென்மான ராஜா, என் பணக்கார ராஜா, நீ குடிச்சிட்டு வந்தா கூட என்ன நீ ஒரு வார்த்தை சொல்ல மாட்ட. நீ காடு கையிலே வாசிட்டு நீ குடிச்சிட்டு வந்தா கூட என் பொறுமையான ராஜா என்ன நீ ஒரு வார்த்தை சொல்ல மாட்ட. இன்னைக்கு அப்படியே பார்த்தா ராஜாவே நான் எப்படி? இன்னைக்கு போலீசார வாசலில உயன மாலையிட்ட ராஜாவ ராஜாவ ஒரு பூனை பூனை உதையா ராஜா, இன்னைக்கு அந்த பூனை அடிப்பாருல்ல. நீ பெத்த மக்களுக்கு இங்க புத்தி சொல்ல யாரும் இல்ல. இன்னைக்கு சப் இன்ஸ்பெக்டர் வாசலில ஓய ராஜா ஒரு சர்ப்பம் உலா உதையா ராஜா, அந்த சர்ப்பத்தை அடிப்பார் இல்ல. இன்னைக்கு நானே எலியே ஓய ராஜா, நீ கொண்டு வந்த மனைவி.
நான் தரத்த உள்ளடிக்க நானா எரிய கிள்ளிய என்ன மாலை இட்ட ராஜா நான் தரத்த உள்ளடிக்க ராஜா இன்னைக்கு நாவாத வாசலில இன்னைக்கு ஆத்த விட்ட சொல்லுகிற நாவாத வாசலில. பெரியோர்களே சிறியோர்களே, ஒரு தாய்க்கு ஒரு புள்ள, ஒரே ஒரு புள்ள இருந்தா எப்படி எம்மாண்ட அந்த ஒரு புள்ள செத்தா நின்று எப்பா உனக்கு நாம காரியாக்க ஆனா நான் பார்த்த கருணா உனக்கு அழகா சமைச்சு வச்ச உனக்கு நாம கரியாக்க ஆனா நான் பார்த்த கருணா உனக்கு நாயகா சமைச்சு வச்ச எப்பா உன்னை நாரறி பார்த்தாளா நீ அங்க எங்கானலடா உன்னை பெத்த ஒரு தாய உனக்கு நான் முதல்ல கறி எடுத்து அட நான் வளர்த்த ஒரே ஒரு கர்ணனை உனக்கு நான் அழகா சமைச்சு வச்சேன். எப்பா உனக்கு நாம கறி எடுத்த என் கர்ணா உனக்கு நாயகா அப்பா சமைச்சு வச்சேன்.
இன்னும் வர காணல நான் என் கருணா, உன்னை பெத்த அம்மா நாரேறி பார்க்கறேன்டா. நாரேறி பார்த்தாளா நீ எங்க இருக்காளா? அந்த பெரிய பழத்தை அடுத்த எனது ஒரு சொந்த வக்கம் இங்கே வக்கம் ஒரே ஒரு புள்ளைய பெத்த முருகன், அந்த புள்ள காண என்ன அவன் கண்ணீரிட்டாயிரம்மா. அவன் ஒரே ஒரு புள்ளைய பெத்த முருகன் ஒரு கொடுமாய அவன் புள்ளைய எடுத்து போய சாவடைத்தானம்மா. அந்த ஒரே ஒரு புள்ளைய நினைச்சு அந்த முருகன் என்றவன் எனக்கு குமிங்கி ஐகிறம்மா. நான் பெத்த புள்ளையே தூக்கி வளர்த்த அப்பனுக்கு அந்த ஒரு புள்ளைய பத்தி எவ்வளவு பாசம் இருக்குதுன்னா, பத்து மாதம் சுமந்த பெற்றவனுக்கு எவ்வளவு இருக்கமப்பா. அவன் பெற்ற அவன் தாயே நீ குமிங்கி ஐகிறப்பா. அட நான் பெத்த புள்ளையே, உன்னை விட எனக்கு யாருமே இல்லையடா. எப்படா அந்த ஒரு பிள்ளைய விட அவனுக்கு வாரிசு எதுவும் இல்லையம்மா. எம்மா, அந்த புள்ளைய பெத்த பெருமை, அவனை வளர்த்த ஒரு பெருமை இன்னைக்கு புரண்டாகிறம்மா. ஆனா என் கருணா, என் தம்பி புள்ள என்ன என்னெல்லாம் வளர என்ன நான் மனசுல நினைச்சிருந்தேன். என்ன மண்ண போச்சாடா. அட என் கருணனே கருத்த.